அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஐந்து. இரண்டாவது தமிழ் நட்சத்திரம் பரணி. ப ர நி பரணி. இடமிருந்து வலம். ஆறு. கடல். கடல்னா சமுத்திரம். ச மு இ தி ர இம் சமுத்திரம். ஒன்று. மேலிருந்து கீழ். டேஷ் வேலு நாச்சியார். வீரமங்கை வேலு நாச்சியார். வீர ம எங்கை வீரமங்கை வேலு நாச்சியார். ரெண்டு. மேலிருந்து கீழ். உத்தர டேஷ் மங்கை ராமநாதபுரத்தில் அமைந்த சிவன் கோவில் தலம். உத்தரகோச மங்கை ராமநாதபுரத்தில் இருக்குது. உத்தர கோச கோதான் போடணும், ச இருக்கு. நான்கு. மேலிருந்து கீழ். மாத ஊதியம் சம்பளம். ச இம் ப ல இம் சம்பளம். ஒன்பது. இடமிருந்து வலம். ஹசீனா கலிதா ஆகியோர் ஆட்சி செய்த நாடு பங்களாதேஷ். ப இங் க லா தேஷ் பங்களாதேஷ். எட்டு. மேலிருந்து கீழ். மரத்தில் தொங்கும் பலாக்காயை விட கையிலுள்ள டேஷ் இக்காய் மேல். மரத்தில் தொங்கும் பலாக்காயை விட கையிலுள்ள கிலாக்காய். கீ தான் போடணும், கிலாக்காய். ஏழு. மேலிருந்து கீழ். அனில் அம்பானியின் சகோதரர் டேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானி. மூ இருக்கு, இஷ் இருக்கு, கே தான் போடணும், முகேஷ். பதிமூன்று. இடமிருந்து வலம். உடலை வில் போல வளைத்து செய்யும் ஆசனம் தனுராசனம். த தனுராசனயும் தனுராசனம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். தலையாட்டி பொம்மை பெரிய கோவில் என்றதும் நினைவுக்கு வரும் ஊர் தஞ்சாவூர். த இருக்கு இன் ச உ இர் தஞ்சாவூர்.
பதினெட்டு. இடமிருந்து வலம். டேஸ் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாதர், மா த இரு இருக்கு, மாதர். பதினைந்து. இடமிருந்து வலம். புத்தம் சரணம் டேஷ். புத்தம் சரணம் கச்சாமி. க இ சா மி கச்சாமி. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். நாயக்கர் மரபில் மதுரையை ஆண்டவர் ராணி டேஷ். மதுரையை ஆண்ட ராணி மங்கம்மா. ம இங்க இம்மா மங்கம்மா. பதினொன்று. இடமிருந்து வலம். பொன். பொன்னா கனகம். க ந க இம் கனகம். பதினொன்று. மேலிருந்து கீழ். பாரமான கனமான. கன இருக்கு, கனமான கனமான. பதினாறு. மேலிருந்து கீழ். முத்துக்கள் அடங்கிய பழம் மாதுளை. மா து லை மாதுளை. பதினாறு. இடமிருந்து வலம். தன்னை மிகவும் தரக்குறைவாக பேசியவன் மீது டேஷ் வழக்கு போடப்பட்டது. மான நஷ்ட வழக்கு. மான இருக்கு, ந இஷ்ட மான நஷ்ட வழக்கு போடப்பட்டது. பதினான்கு. மேலிருந்து கீழ். பிடிவாதம். என்ன இப்படி அடம் பண்ணுற, பிடிவாதம் பண்ணுற, அதான் அடம். ஆட இம் அடம். பதினேழு. மேலிருந்து கீழ். கிண்டலான சிரிப்பை டேஸ் டு சிரிப்பு என்பதுண்டு. என்ன டு சிரிப்பு? நமட்டு சிரிப்பு. ந ம இட்டு நமட்டு சிரிப்பு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். டேஸ் வீரர்களின் பிரம்மாண்ட கனவு ஒலிம்பிக்ஸ். விளையாட்டு வீரர்களின் பிரம்மாண்ட கனவு ஒலிம்பிக்ஸ். விலை வி லை யா இட்டு விளையாட்டு வீரர்கள். மூன்று. மேலிருந்து கீழ். சந்திரனை போன்ற முகம் மதிவதனம். ம தி வ த ந இம் மதிவதனம். பத்து. மேலிருந்து கீழ். இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படத்தின் இயக்குனர்கள் டேஸ் மோகன் தேவராஜ். தேருக்கு வ ரா இஜ் தேவராஜ் மோகன். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம், விளையாட்டு வீரர்கள் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இது வீரமங்கை. மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.